காலிஃப்ளவர்னாலே வெறும் பக்கோடாவாக சாப்பிட்டு போர் அடிச்சு போயிடுச்சா? அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு காலிஃப்ளவர் நான்வெஜ் ரெசிபி பண்ணலாம். வெறும் கொஞ்சோண்டு ப்ரான்ஸும் ஒரே ஒரு காலிஃப்ளவர் இருந்தால் போதும், இந்த சூப்பரான டிஷ் ரெடி ஆயிரும். இந்த காலிஃப்ளவர் ப்ரான் மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு நூறு கிராம் ப்ரான்ஸ் எடுத்துக்கிறேன். எறாவை நல்லா கழுவி வச்சுட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மேரினேட் ஆக விட்டுடலாம். அதே மாதிரி ஒரு சின்ன காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் ஃப்ளோரட்ஸ்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு அது பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்தால் போதும். இந்த பாயிலான காலிஃப்ளவரில் இப்போ நம்ம கொஞ்சம் மேரினேஷன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் ஆக விட்டுடலாம். இப்போது ஒரு கடாயில் இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கேஷ்யூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த தண்ணியில் பாயில் ஆக விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இது பாயில் ஆக விட்டுருங்க. இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி போகிற அளவுக்கு இது பாயில் பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து இந்த தண்ணி எல்லாமே வற்றி போயிடுச்சு. இப்போ இந்த கடாயை இறக்கி வச்சுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது டீப் ஃப்ரை பண்ண தேவையில்ல, ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது சும்மா மேலோட்டமாக ஃப்ரை ஆனால் போதும், ரொம்ப குக் பண்ண தேவையில்ல. இது ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் கூட அதே மாதிரி சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளிலாம் ஆறி போயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி எடுத்து இது எல்லாமே அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஃப்ளாரட் காலிஃப்ளவர் தான் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பல்லு பூண்டு நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் லைட் கலர் மாறின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மசாலாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ப்ரான்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ப்ரான்ஸ் சேர்த்துக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. ப்ரான்ஸ் ஏற்கனவே கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கிறதால ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி குக் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான cauliflower Prawn Masala ரெடி ஆகிடுச்சு. இது செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.